மயிலாடுதுறை சந்திப்பு. இதுதான் மயிலாடுதுறை சந்திப்பு. இதில் பல மார்க்கங்கள் உள்ளது. இது வெளியே செல்லக்கூடிய இடம். டிக்கெட் கவுண்டர்லாம் உள்ளதாக இருக்குது. இது எப்போ கட்டினாங்க? மணிசங்கர் ஐயர் எம்பியாக இருக்கும்போது இது 1995இல் இது கட்டினதுக்கான ஒரு கல்வெட்டு. பதிவு பண்ணுறதுக்கு ஆனால் இங்கே தான் இருக்குது. எங்கே நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணுமோ இங்கே தான் இருக்குது. ஏதோ உள்ள வேலைப்பாடுகள் இருக்குது, அதனால் அந்த கவுண்டர்லாம் எடுத்துட்டாங்க. ஏதோ உள்ளே போய் வச்சுருக்காங்க அந்த கவுண்டர்லாம். ஏதோ இங்கே தான் டிக்கெட் கவுண்டர். இது உள்ளே தான் இருக்குது டிக்கெட் கவுண்டரு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30. நான் போக வேண்டிய ட்ரெயின் வந்து சோழன் எக்ஸ்பிரஸ்ஸு மதியம் 1:05க்கு தான். Southern Railway pay and use AC and non AC retiring rooms available in platform number 1 இது போட்டிருக்காங்க அறிவிப்பு. அப்புறம் போகிற ட்ரெயினெல்லாம் எங்கெங்கே ட்ரெயின் போகிறது எல்லாமே தகவல் பலகை இருக்குது. சென்னக ரயில்வே, தென்னக ரயில்வே, மயிலாடுதுறை சந்திப்பு, எங்கெங்கே போகிற எல்லாமே இதில் இருக்குது. அத்தனை தகவலுமே இதில் இருக்குது. இது கடலூர் மார்க்கம், டுவர்ட்ஸ் கடலூர். இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மார்க்கம். கீழே பார்த்தீங்கன்னா திருவாரூர் மார்க்கம். இதான் சந்திப்பு. திருவாரூர் மார்க்கம், தஞ்சாவூர் மார்க்கம், இது வந்து கடலூர் மார்க்கம். சென்னை வரைக்கும் போகும். இந்த 3 மார்க்கம் தான் இங்கே இருக்கிறது. அந்த டிஜிட்டல் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. இதோ சோழன் எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு? 13:09ன்னு போட்டிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ன்னு போட்டிருக்காங்க. ஏதோ வேலைப்பாடுகள்லாம் இருக்குது. ஏன்னால் இருந்தாலும் டிஜிட்டல் போர்டு இருக்குது. நான் இது வந்ததுக்கு தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். எல்லோரும் மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது, சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பிளாட்ஃபார்ம் 1லேருந்து தான் நான் போகணும். இதை வந்ததற்காகத்தான் நான் இதை பதிவு செய்கிறேன். மயிலாடுதுறை சந்திப்பு தான். அது சென்னை வந்து எக்மோர் போய் செல்லும். அது செல்லும் பொழுது இரவு 6 மணி ஆகிடும். இன்னும் ரயில் வரல. சோழன் எக்ஸ்பிரஸ்ஸு, சோழன் விரைவு வண்டி இன்னும் வரல. 1வது பிளாட்ஃபார்ம் தான் வரும். அதனால் இங்கேயே இருந்து காத்துக்கிட்டு இருக்கலாம். பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ன்னே மேலே போட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த S3 எங்கன்னு பார்த்துக்கிட்டு போகணும்.
இது வந்து S1 இருக்குது. இப்படி தான் S2 போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 1ன்னே போர்டு போட்டிருக்காங்க. நான் S3யில் போகணும். போட்டிருக்காங்க, எல்லாமே கிளியராக போட்டிருக்காங்க. எந்த பிளாட்ஃபார்மு, எந்த கோச் நம்பரு எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த பார், இது டிஎஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, பிஎஸ்ஸு. அப்போல்லாம் அந்த பக்கம் தான் போகணும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் தான் போகணும். சரி, அப்படியே தேடிக்கிட்டே போகலாம். என்ன ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறதுனால இதெல்லாம் பதிவு பண்ணுறேன். இது S1, அப்படியே தான் S2, S3, S4 வரும். S3க்கு நான் போகணும். அது எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டு போயிடலாம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து 30ஆம் தேதி 30/10/2025. இங்கே S2 போட்டிருக்கு. அப்போ S3 பக்கத்தில் தான் வருது. இங்கே தங்கிக்க வேண்டியதான். கரெக்டாக வந்து 1:10 1:09 தான் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். எங்கேருந்து வருது? திருச்சியிலேருந்து வருது சோழன் எக்ஸ்பிரஸ். அப்படியே ஏறிக்க வேண்டியது தான். S4 அங்கே இருக்குது. இப்போ S3 நடுவில் தான் இருக்கும். இங்கே S4 இருக்குது, இங்கே தான் S3 இருக்கும். இதுதான் S3. அது எரியல. இது மயிலாடுதுறை சந்திப்பு.